வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சோழ சாம்ராஜ்யம் கங்கையை அடைந்த, கடல்களை கடந்த, உலகம் முழுக்க தனது கொடியை நாட்டிய பேரரசு. ஆனால் காலத்தின் சக்கரம் எப்பொழுதும் சுழலும். வீழ்ச்சியில் ஏறி ஏறிய பேரரசுகள் ஒரு நாள் வீழ்ச்சி அடைவதும் தவிர்க்க முடியாதது. அந்த வீழ்ச்சி காலத்திலும் இன்னும் வெளிநாட்டு உலகின் கண்களை சோழர்கள் கவர்ந்தனர். அந்த கடைசி பிரகாசத்தின் சின்னம்தான் குலோத்துங்க சோழன். சோழ சாம்ராஜ்யத்தின் வீழ்ச்சி துவக்கம். வீர ராஜேந்திர சோழனுக்கு பிறகு சோழர்களின் சக்தி மெதுவாக குறைய துவங் துவங்கியது. பாண்டியர்களின் எழுச்சி, சிங்களர்களின் எதிர்ப்பு, வடக்கே சாளுக்கியர்களின் மீள் வருகை இவையெல்லாம் சோழ சாம்ராஜ்யத்தின் எல்லைகளை சுருக்கின. ஆனாலும் சோழ அரசவையின் வெளிநாட்டு தொடர்புகள் சீனா, தென்கிழக்கு ஆசியா, இலங்கை ஆகியவற்றோடு இன்னும் வலுவாக இருந்தன. ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில் அரியணையை ஏறிய குலோத்துங்க சோழன் ஒரே ஒரு சோழ அரசர் மட்டுமல்ல, கிழக்கு சாளுக்கிய மரபும் சோழ மரபும் ஒன்றிணைந்த சின்னமாக இருந்தார். அதனால்தான் அவர் ஆட்சியில் சோழர் பேரரசு இன்னும் பேரரசு என்ற பெருமையை தக்க வைத்து கொண்டது. சீனாவில் துறைமுகத்தில் சோழ கொடியுடன் நிற்கும் வணிகக் கப்பல்கள். சோழர்களின் கடல் சக்தி இன்னும் அதிர்ந்து கொண்டிருந்தது. குலோத்துங்க சோழன் காலத்தில் சீன சாங் வம்சத்துடன் வணிகம் செழித்தது. கடல்வழி பரிமாற்றத்தால் சோழ பேரரசு முன்னணியில் இருந்தது. தென்கிழக்கு ஆசியா தீவுகள், மலேசியா, இந்தோனேசியா வரை சோழ கொடி அடையாளமாக திகழ்ந்தது. ஆனால் வெளிநாட்டு புகழுக்கு இணையாக உள்ளூர் சவால்கள் குலோத்துங்கனின் ஆட்சியை திணற வைத்தன. பாண்டியர்களின் ஆட்சி சண்டைகள், சிங்கள தாக்குதல்கள், சாணுக்கிய சாளுக்கியர்களின் அழுத்தம் இவையெல்லாம் சோழ அரசை நடுங்கச் செய்தன. ஆனாலும் குலோத்துங்க சோழன் தனது தூதரகம் மற்றும் வணிகத் திறமையால் பேரரசை நிலைநிறுத்தினார். குலோத்துங்க சோழன் சோழர்களின் வீழ்ச்சி கால அரசனாக இருந்தாலும் அவர் காலம் சோழர்களின் கடைசி மகத்துவம் என்று வரலாற்றில் இடம்பெற்றது. வெளிநாட்டு வணிகம், தூதரகம், கலை, கட்டிடக்கலை எல்லாவற்றிலும் சோழ மகத்துவம் இன்னும் பிரகாசித்தது. பின்னர் வந்த சோழர்கள் அந்த ஒளியை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. குலோத்துங்க சோழன் சோழ சாம்ராஜ்யத்தின் கடைசி பிரகாசம். நன்றிகள் பல.